நாங்கள் செய்கிற எல்லாம் தேவ சித்தம் என்கிற முத்திரையை குத்தி விடுகிறோம். தேவன் சொன்ன எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்கிறோம். இன்றும் எத்தனையோ பேர் சபையிலே ஊழியம் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமல் என்னென்னமோ செய்கின்றார்கள். இதனால் சவுலை ராஜாவாக்கினது போல ஊழியர்களை அபிஷேகம் பண்ணியது தேவனுக்கு மனஸ்தாபமா இருக்கிறது. தேவன் சவுலை ராஜாவாக்கினது அவருக்கு மனஸ்தாபமாயிருந்ததாம். ஏனென்றால் சவுல் தேவனை விட்டு திரும்பி கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். இப்ப தேவனுக்கு சவுல்ல எதை நிமித்தம் மனஸ்தாபம் வந்ததென்றால், தேவன் சொன்ன காரியங்களை செய்யாமல் போனது, அதாவது நிறைவேற்றாமல் போனார். அப்பொழுது தேவனுக்கு அந்த ஊழியக்காரனாகிய அந்த ராஜாவாகிய சவுல் மேல ஒரு மனஸ்தாபம் வருகிறது. அதே போல நீங்க ஒரு பாஸ்டரா இருக்கலாம், ஒரு மூப்பரா இருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசியா இருக்கலாம், ஒரு போதகரா இருக்கலாம், ஒரு சுவிசேஷகரா இருக்கலாம், ஒரு அப்போஸ்தலரா இருக்கலாம், வேறு யாராவது ஒரு தலைவனாக தலைவியாக சபைகளில் சில குழுக்களை நடத்துறவர்களா இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நிறைவேற்றாமல் போனால் தேவனுக்கு உங்கள் மேல் மனஸ்தாபம் உண்டு என்பதை இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நீங்கள் அறிகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை சவுல் நிறைவேற்றாமல் போனான் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆனால் சவுலோ, வேதம் சொல்லுகிறது பாருங்க, 13ஆம் வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் சவுலின் இடத்தில் போனான். சவுல் அவனை நோக்கி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றார். தேவன் சொல்றாரு, சவுல் தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றவில்லை, ஆதலால் சவுல் மேல எனக்கு மனஸ்தாபம் என்று. சவுல் சொல்லுகிறார் சாமுவேல் தீர்க்கதரிசியிடம், நான் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்று. பாருங்க, அந்த ரெண்டு தேவன் நிறைவேற்றல் என்றார், சவுல் நிறைவேற்றினேன் என்கிறார். இதே மாதிரி தான் ஒரு சபையை கட்டும்படி தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணி ஒரு பாஸ்டரா வச்சா, நான் தேவ சித்தம் செய்கிறேன், தேவன் வார்த்தையை நிறைவேற்றுறேன்னு நீங்க சொல்றீங்க. தேவன் சொல்றாரு, நான் சொன்னதை நீ செய்யலப்பா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? நான் சொன்ன காரியங்களை நீங்க செய்யவில்லையே ஊழியக்காரர்களே ஊழியக்காரர்கள் என்று கர்த்தர் சொல்லுவாருன்னா தேவனுக்கு உங்க மேல ஒரு மனஸ்தாபம் உண்டு என்றதை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கள் சித்தத்தை செய்துவிட்டு தேவ சித்தத்தை செய்து விட்டோம் என்று தம்பட்டம் அடிக்கின்ற சவுல் போன்ற ஊழியர்களுக்கு கணக்கே இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது.